அன்பிற்குரிய 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இயல் 8 பார்த்து வர்றோம்பா. இயல் 8ல இன்னும் நம்ம 2 செய்யுள்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்றைய வகுப்புல நாம குறியீடு அப்படின்ற ஒரு இலக்கண பகுதியை பார்க்க போறோம். இந்த குறியீடு அப்படின்னா என்னன்னா, இப்ப வாழ்க்கையில நம்ம நிறைய இடங்கள்ல குறியீடுகளை பயன்படுத்திக்கிறோம். ஒண்ணும் இல்ல, போக்குவரத்து நெரிசல் இருக்கு. போக்குவரத்து நெரிசல் வேகமாக வர்றோம். அந்த ஒரு அந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குறியீடை பார்த்துட்டு நம்ம நின்றோம். என்ன அப்படின்னா, பச்சை நிற குறியீடை பார்த்தா கிளம்புறோம், சிவப்பு நிற குறியீடை பார்த்தா நிக்கிறோம், மஞ்சள் நிற குறியீடை பார்த்தா என்ன செய்யறோம், புறப்படுவதற்கு தயாராகிறோம். அப்ப நெல், கவனி, புறப்படு. அப்ப இது எல்லாமே நிறங்கள் தான்ப்பா. இது எல்லாமே என்னதான், நிறங்கள் தான். ஆனா நமக்கு என்ன செய்யப்படுது அப்படின்னா, அந்த நிறங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு அர்த்தத்தை நமக்கு தருது. சரிங்களா? அதுதான் நம்ம என்னன்னு செய்யறோம், குறியீடு. அப்ப அது நிறம் உணர்த்தக்கூடிய குறியீடு. இது மாதிரி கவிதைகள்ல நிறைய குறியீடுகள் பயன்படுத்தும். கிராமங்கள்ல நம்ம நிறைய பயன்படுத்துறோம். சரிங்களா? இப்ப கிராமத்துல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு பரிவட்டம் கட்டுறாங்க. பரிவட்டம் கட்டக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பரிவட்டம் என்பது ஒரு துணி இல்ல, அந்த பரிவட்டம் என்பது மரியாதையுடைய குறியீடு. பரிவட்டம் என்பது மரியாதையுடைய குறியீடு. இப்படி நாம வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல இந்த குறிகளை பயன்படுத்துறோம். சரிங்களா? அப்ப குறி, இதை தான் ஆங்கிலத்துல சிம்பலிசம் அப்படின்னு வெளிநாட்டவர்கள் சொல்றாங்க. ஆனா தமிழ் இலக்கியங்கள்ல இதுக்கு முன்னாடியே குறியீடு அப்படின்ற ஒரு உத்தி பெரும்பாலும் படைப்புகள்ல கவிஞர்களால பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒண்ணும் இல்ல, ஒரு ஒரு பொழுது புலர்றத ஒரு வாழ்க்கையில ஒரு சிலருக்கு நல்ல மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதை பாத்தீங்க அப்படின்னா மரங்கள் தளிர்க்கிறத வச்சு காட்டுவாங்க. அப்ப மரங்களுடைய தளிர்த்தல் என்பது என்னன்னா ஒரு மகிழ்ச்சிக்கும் குறியீடு, மகிழ்ச்சியுடைய குறியீடு. அப்ப ஒரு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல மரணத்தை காட்டுவதற்கு பாத்தீங்க அப்படின்னா திரைப்படங்கள்ல நிறைய குறியீடுகள் நம்ம பாக்குறோம். மரணத்தை காட்டுறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ஓடக்கூடிய பறக்கக்கூடிய பறவைகள்லாம் அப்படியே நிற்கும். அப்புறம் மழை இப்ப காற்று வர்றது அப்படியே நிற்கும். இப்படி அப்ப இயக்கம் என்பது தடைபட்டு போகும்போது அந்த அங்கே அது வந்து நிற்கக்கூடியது குறியீடு. எல்லாமே ஒரு குறியீடு தான்ப்பா. அப்ப சிம்பலிசம், சிக்னிபிகன்ட் அப்படின்னு சைன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றோம். இந்த குறி என்பது அடையாளம். அதனாலதான் நம்ம அந்த அடையாளங்களை மீட்டவர்னு ஒரு உரைநடை பார்த்திருக்கிறோம். அதை நீங்க அந்த அடையாளம், குறியீடு எல்லாமே ஒரு தலைப்பு தானே. அப்ப இந்த இயல்ல இந்த குறியீடு அப்படின்ற இலக்கணம் வந்து அருமையான இலக்கணம் பா. சரிங்களா? இது வாழ்க்கையில நம்ம இலக்கண பகுதியில மட்டும் இல்லாம படைப்புகள்ல, படைப்பு ஆக்கங்கள்ல இந்த குறியீடுகளை நாம நிறைய இடங்கள்ல பயன்படுத்துறோம். பாருங்க, கவிதை துறையில் மிகுதி வழங்கி வரும் குறியீடு என்ற உத்தி, உத்தினா டெக்னிக். அந்த அந்த குறியீடு என்ற உத்தி எப்படி சொல்லப்படுது அப்படின்னா சிம்பிள். அதான் நான் சொன்னேன் ஆங்கிலத்துல சிம்பிளிசம் அப்படின்னு சொன்னா குறியீடு தான். அந்த மல்லார்மையுடைய கவிதைகள்ல நிறைய குறியீடுகள் இருக்கும், பாரதியாருடைய கவிதைகள்ல நிறைய குறியீடுகள் இருக்கும். புது கவிதையில குறியீட்டு இயலுடைய முன்னோடி அப்படின்னு நா பிச்சமூர்த்தி அப்படின்னு ஒருத்தவரை சொல்றோம். அவரை இலக்கிய உலகத்துல நா பி அப்படின்னு அழைப்பாங்க. நீங்க கல்லூரி அளவுல போகும்போது அவரை பற்றி எல்லாம் படிக்க, அவருடைய கவிதைகள்லாம் நீங்க படிச்சு பாருங்க. அவரோட காந்திய கொள்கைகளை குறியீடுகளாக வைத்து பயன்படுத்துறாரு. ஒரு மிகப்பெரிய போர் ஒண்ணு நடக்குது. அந்த போர் நடக்கும் பொழுது எப்படி இருக்கும், அபயக்குரல் கேட்கும், அங்க அங்க மனிதர்கள் ஓடக்கூடிய மனிதர்களுடைய ரத்த பிணம் வாடை வீசும், அப்புறம் பெரிய பெரிய போர் கருவிகள் பயன்படுத்தப்படும். அப்ப அந்த போர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு பூக்காரி பூவை விற்பது போல ஒரு கவிதை படைச்சிருப்பார். அந்த பூக்காரி அப்படின்றது அவர் யார குறியீடா பயன்படுத்துறாரு அப்படின்னா காந்தியடிகள். பூக்காரி பூவை போல கண்ணெடுப்பார் யாரும் இல்லைன்னு அந்த கவிதையில சொல்லுவார். பூக்காரி பூவை போல அப்படின்னா காந்தியடிகளுடைய அகிம்சையுடைய அந்த தாற்பயம் அந்த ஆங்கிலேயர்களுடைய அந்த போர்க்குரல்ல எடுபடல, அந்த போர்க்குரல்ல அங்க இல்ல, அந்த அகிம்சை வந்து கேட்கப்படல அப்படின்னு சொல்றாரு. அப்ப பூக்காரி அப்படின்றது அவர் குறியீடை பயன்படுத்துறது யார் அப்படின்னா காந்தியடிகளுடைய அகிம்சை, காந்தியடிகளுடைய அந்த தத்துவம். அப்ப இப்படி சின்ன சின்ன கவிதைகள் போல. அப்ப நம்ம இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை அடைபட்டு கிடக்கிறதே கிளிக்கூண்டுல அடைபட்டு கிடக்கிறோம். அப்ப சில இடங்கள விடுதலை அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா அந்த சொல்லுவாங்க, அந்த கிளிக்கூண்டை விட்டு ஒரு வீட்டுல வந்து ரொம்ப அடிமைப்படுத்தியே வச்சிருப்பாங்க. அந்த பெண்ணை வந்து இல்ல நீ சுதந்திரமா செயல்படு அப்படின்னு சொல்றதுக்கு குறியீடா பயன்படுத்துறதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு கிளி கூண்டை விட்டு வெளியே வர்றது மாதிரி. அப்ப அந்த கூண்டு கிளி என்பது அடிமையுடைய குறியீடு. அது பறக்குது பாத்தீங்களா, அது வந்து எதுனா விடுதலையுடைய குறியீடு. இப்படி எண்ணற்ற குறியீடுகள் வாழ்க்கையில பயன்படுத்தப்படுது. அதைத்தான் இந்த இதுல நம்ம பண்றோம். இப்ப ஒண்ணும் இல்லப்பா, நம்ம நீதிமன்றத்துக்கு போறோம். நீதிமன்றத்துல கையில நீதி தேவதை கையில தராசு இருக்கு. அந்த தராசுன்றது எதோடைய குறியீடு? ஏன் அந்த தராசை கையில கொடுத்துருக்குறாங்க? தராசு என்பது இந்த பக்கமும் இந்த பக்கமும் சாயாம துலாக்கோல் போல அந்த நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த நீதி தேவதை கைகள்ல என்ன இருக்கு, தராசு இருக்கு. அப்ப தராசு என்பது பாத்தீங்க அப்படின்னா நீதியுடைய குறியீடு. வெள்ளை நிறம் பாத்தீங்கன்னா வெள்ளை நிறம் வந்து தூய்மையுடைய குறியீடு. இப்ப நம்ம தேசிய கொடியில மூன்று நிறங்களை சொல்றோமே, நான் சொன்னேன் ஏற்கனவே, போக்குவரத்து குறியீடுகள் பாக்குறோம். அப்ப மூன்று வண்ணம் இருக்கு பாருங்க, மூன்று வண்ணமுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குறியீடு தான், சரிங்களா? அப்ப சிகப்பு என்பது தியாகத்துடைய குறியீடு, ரத்தத்துடைய குறியீடு, தியாகிகளுடைய ரத்தம், அதுதான் சிகப்பு நிறமா இருக்கு, காவி நிறமா இருக்கு. அதுக்கப்புறம் வெள்ளை என்பது அமைதியுடைய குறியீடு.
பச்சை என்பது செழுமையுடைய குறியீடு. இப்படி நாம குறியீடுகளை பல வகையில பயன்படுத்துறோம். அப்ப எல்லா இடங்கள்லயுமே இப்ப புறா சொல்றோமே, புறா எதுடைய குறியீடு? அமைதியுடைய குறியீடு. பெரும்பாலும் நேருடைய கைகள்ல புறா இருப்பதால் சமாதானத்துடைய குறியீடு. அப்ப இப்படி ஒரு பறவை ஏதோ ஒரு நிறம் கூட குறியீட்டு கருவியாக பயன்படுத்தப்படுது. அப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆங்கிலத்துல சிம்பல் அப்படின்னு சொல்றதற்கு சேர் என்பது பொருளாம். குறிச்சுக்கோங்க, சிம்பல் அப்படின்னா சேர். அப்ப ஏதாவது ஒரு வகையில ரெண்டு பொருள்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை, அது உருவ ஒற்றுமையா இருக்கலாம், அல்லது உருவம் தாண்டிய ஒற்றுமையா இருக்கலாம், அல்லது மன ஒற்றுமையா இருக்கலாம். இப்படி சொல்றோம். இப்ப ஒரு குடும்பத்துல பெண் முத முதல்ல வீட்டுக்குள்ள திருமணமாகி வரும்போது கையில என்ன செய்யறாங்க? குத்து விளக்கு கொடுத்து அனுப்புறாங்க. அந்த குத்து விளக்கு என்பதுன்னா மங்களத்துடைய குறியீடு. குத்து விளக்கு என்பது என்னன்னா பெண், அதனாலதான் பாரதிதாசன் போற்றி குடும்ப விளக்கு அப்படின்ற ஒரு காவியமே படைச்சிருக்கிறார். அப்ப என்ன அப்படின்னா குடும்பம் எப்படி பிரகாசமாக இருக்கணும், எப்படி ஒரு வீட்டுல இருள் விலக விளக்கு தேவைப்படுமோ அது மாதிரி அந்த பெண்ணினுடைய வருகைக்கு பின்னாடி அந்த வீடு இல்லம் அமைய வேண்டும் என்பதை சொல்வதற்கு தான் குடும்ப விளக்கு. அப்ப பெண்ணை விளக்கு என்று சொல்வதும், வெண் புறாவை சமாதானத்துடைய குறியீடாக சொல்வதும், தராசு வந்து நீதியுடைய குறியீடாக சொல்வதும், விலங்கு சிங்கம் என்பது வீரத்துடைய குறியீடாகவும் இருக்கிறது. இப்ப இது எல்லாமே ஒரு பொருத்துக்கள்ல கேட்பாங்க. ஒரு ஒன்றை மற்றொன்று குறிப்பாக உணர்த்தும் சொல் குறியீடு எனப்படுகிறது. குறிச்சுக்கோங்க, மற்றொன்றை குறிப்பாக உணர்த்தும் பொருள் அல்லது சொல் குறியீடு. குறியீட்டால் பொருளை உணர்த்துவதற்கு பேரு தான் குறியீட்டியம். அதுக்கு பேர் என்ன சொன்னா குறியீட்டியம். குறியீட்டியம்னா ஆங்கிலத்துல என்ன சொல்றோம்? சிம்பலிசம் அப்படின்னு சொல்றோம். குறியீடு பல துறைகள்ல பயன்படுதான். 19ஆம் நூற்றாண்டுலதான் குறியீட்டியம் என்பது ஒரு இலக்கிய கோட்பாடாக உருவெடுக்கப்படுது. நான் சொன்னேன்னா பொதலேர், ரைம்போ, வெர்லேன், மல்லார்மே இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அந்த குறியீட்டை ஒரு அறிவியல் ஒரு கோட்பாடாக ஆராயிறாங்க. குறியீடு பற்றிய கொள்கைகள் 19ஆம் நூற்றாண்டுல தான் தோன்றினாலும் நான் சொன்ன ஆரம்பத்திலேயே நம்ம சங்க இலக்கியங்கள்லயே நிறைய குறியீடுகள் பயன்படுத்தப்படுது. ஒண்ணும் இல்ல, நம்ம விருந்தினரை வரவேற்கிறோம். விருந்தினரை வரவேற்கிறதுக்கே அவங்களுடைய வருகை வந்து நல்லா இருக்கணும், செழுமையா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி உணவுல வந்து முதல்ல உப்புல இருந்து ஆரம்பிக்கிறோம். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. அப்ப அந்த உப்பு என்பது கூட ஒரு குறியீடு தான். அப்ப இனிப்பு வைக்கிறோம். இனிப்பு என்பது நாம மனதுல எப்பயுமே அவர்களுடைய எப்படி நல்லா பழகணும், அவங்க அடுத்தடுத்து வரணும், அவங்களுடைய வரவேற்பு வந்து சுகமா இருக்கணும், இனிமையா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம ஒரு இனிப்புல ஆரம்பிக்கிறப்ப நம்மளுடைய உணவுப் பொருள் கூட பாருங்களேன் குறியீடா இருக்கு. இப்படி பல குறியீடுகள் கவிதைகள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. படைப்பாக்க துறைகள்ல இந்த குறியீடுகளை நாம மிகப்பெரிய ஒரு துறையாகவே ஆராயிறோம். அதுல இப்ப 19ஆம் நூற்றாண்டில் தோன்றினாலும் அனைத்து மொழி இலக்கியங்களும் குறியீட்டை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் முன்னாடியே இருந்திருக்கு. தொல்காப்பியர் காலம் முதல் இதை பயன்பாட்டை அறிய முடிகிறது.
ஆசிரியர்கள் நாளை
சங்க இலக்கியத்துல அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்துவதற்கு குறியீடு பயன்படுத்தப்படுகிறது.
பொங்கல் விழா பள்ளி இருப்பதால் இன்றைய வந்து நாட்கள் வந்து நாளை நீங்கள் பள்ளிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்களா?
பொங்கல் விழா கூட நாளை இன்று மாத்திரங்களும் நாளை பள்ளிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்ப அகத்திணை மாந்தர்கள், அப்ப அகத்திணையில தன்னுடைய தலைவன் தலைவி தன்னுடைய மனநிலைகளை உணர்படுத்த.
பொங்கல் விழா வந்து 9 மணிக்கு துவங்க இருப்பதால் ஆசிரியர்கள் நாளை ஒரு 9 மணிக்கு பள்ளிக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நாளை மதிய உணவு வந்து நம்ம இங்கேயே எடுத்துக்கிறாங்க. அந்த மதிய உணவு நம்ம இங்கே எடுத்துக்கலாம். ஆசிரியர்கள் நாளைக்கு மதிய உணவு கொண்டு வர தேவையில்லை. விழாவில் அனைவரும் பங்கு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அப்ப தமிழ்ல அகத்திணை மாந்தர்கள் தலைவன், தலைவி, தோழன், தோழி இவங்க எல்லாத்தையுமே அவங்களுடைய மனத்து உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்துவதற்கு இந்த குறியீடுகள் எப்படி இருக்குன்னா, அது ஒரு கவிதைக்கு கவிதையை விளக்கக்கூடிய தன்னுடைய மனநிலையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பொருளாக அமைகிறது. அதனாலதான் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள் உள்ளுரை உவமம். என்ன சொல்றாங்க? உள்ளுரை உவமம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழின் செல்வாக்கினாலேயே வடமொழியில் குறிப்பு பொருள் கோட்பாடு உருவாகிறது என்று ஹார்ட் அப்படின்றவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதை குறிச்சுக்கோங்கப்பா. இந்த குறியீட்டு மரபு இன்றைய புது கவிதைகள்ல நிறைய காணப்படுது. பாருங்க, ஓமேயத்தை நம்ம ஏற்கனவே ஓமைனா என்னன்னு தெரியும், ஓமேயம்னா என்னது? ஒப்பாக காட்டப்படும் பொருள் ஓமை. அது எதற்கு சொல்றாங்கன்றது ஓமேயம். ஓமேயத்தை கேட்போர் ஊகித்துக் கொள்ளுமாறு விட்டு ஓமையை மட்டும் கூறுவது.
ஆசிரியர் பகுதியில் நமக்கு பள்ளி பொங்கல் விடுமுறை வந்து வருகிற 13ஆம் தேதியிலிருந்து புதன்கிழமையிலிருந்து 17ஆம் தேதி வரை பள்ளி விடுமுறை. அப்புறம் 18ஆம் தேதி நமக்கு விடுமுறை. இந்த விடுமுறை காலங்களில் நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸு, ஆஃப்லைன் கிளாஸு எதுவும் எடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு விடுமுறை, இது மாணவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்ளவும். இப்போ நாளை பள்ளி பார்த்தோம்னா 13ஆம் தேதியிலிருந்து 5 நாட்கள் நமக்கு பொங்கல் விடுமுறை.
அப்ப உவமேயத்தை கேட்போர் ஊகித்துக் கொள்ளுமாறு விட்டு உவமையை மட்டும் கூறுவது உள்ளுரை உவமத்தின் அடிப்படை. இதுவே குறியீட்டின் அடிப்படையும் ஆகும். உருபுலி உரு ஏய்ப்ப பூத்த வேங்கையை கருவு கொண்டு அதன் முதல் குத்திய மதயானை நீடு இருவிடர் அகம் சிலம்ப கூய்த்தன் கோடு பொய்க்காலது உழக்கும் நாட கேள் அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்னா, ஒரு வேங்கை மரம் நல்லா பூத்து இருக்குப்பா. அது என்னன்னா பார்ப்பதற்கு ஒரு புலி மாதிரி இருக்குதான். அதை பார்த்துட்டு ஒரு சினம் கொண்ட ஒரு மதம் கொண்ட யானை என்ன செய்யுதுன்னா அந்த வேங்கையுடைய அடி மரத்தை தன்னுடைய தந்தத்தால குத்துது. அப்படி குத்தும் போது அந்த ஆழ பதிந்த அந்த தங்கம் அதை எடுக்க முடியலையா. அப்ப என்ன செய்யுதுன்னா மலையுடைய குகைகள்ல எதிரொலிக்கும்படி அது நல்லா சத்தமாக பிளிர்கிறது. இப்படி அப்படிப்பட்ட யானை முழங்கும் நாட்டை உடையவனே என்று தலைவனுக்கு குறியீடாக சொல்றா. தலைவன் வந்து எப்படிப்பட்டவனா, தலைவியுடைய திருமணத்தை தோழி வலியுறுத்துறா. அப்ப வலியுறுத்தும் போது என்ன செய்யக்கூடாது, நேரடியா போய் சொல்ல முடியாது. ஏன்னா தலைவனுக்கு திருமணத்தை நீட்டிக்கணும் அப்படின்ற, அதாவது வரைவு காலத்தை நீட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்ப இந்த என்ன செய்யறான்னா, கூற்றை மறுத்ததற்கு யானை வேங்கை மரத்தை குத்தியது குறியீடாகிறது. அவள் கூற்றை வேண்டாததாக கருதி தலைவன் வருந்தலுக்கு தந்தத்தை எடுக்க இயலாது யானை தவிப்பது குறியீடாகிறது அப்படின்னு குறியீடாக சொல்றாங்க. இப்படி நிறைய குறியீடுகள் பயன்படுத்தப்படுது பாருங்க. அதே மாதிரி இந்த இன்னொரு பாடல் ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க, ஆண் குரங்குடைய செயல். அந்த அந்த பாடலை நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் வேர்வை அப்படின்ற ஒரு தலைப்புல அப்துல் ரஹ்மானுடைய கவிதை, இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி. ஆதிரை பருக்கைகள் என்பது இங்க என்னுடைய கருவின்னா வேர்வை. ஏன்னா ஆதிரை தான் முதன் முதல்ல என்ன செய்றா, பிச்சை ஏகிற போறா. அந்த அமுத சுரபினா அல்ல அல்ல குறையாத பாத்திரம். அந்த பாத்திரம். அப்ப இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி. அப்ப எல்லோரும் வேர்வையை, அப்ப ஒரு கவிதையில பாருங்களேன், ஆதிரை இட்ட பருக்கையினால அமுத சுரபில உணவு அப்படியே வந்துகிட்டே இருக்கு, அல்ல அல்ல குறையாம வந்துகிட்டே இருக்கிறது. அப்ப வேர்வையினால இந்த உலகம் செழிக்கும் அப்படின்றத குறியீடாக சொல்றாரு இந்த கவிஞர் அப்துல் ரஹ்மான். சரிங்களா? இந்த மாதிரி வரங்கள் சாபமாகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக அப்படின்னா, என்னதான் நம்ம நிறைய திட்டங்கள் தீட்டினாலும் அது நாட்டு நலனுக்கு பயன்படாமல் போகிறது அப்படின்றதான் இதுல வரம் என்பது திட்டத்தினுடைய குறியீடு. நல்லா குறிச்சுக்கோங்க, வரம் என்பது திட்டத்துடைய குறியீடு, சாபம் என்பது பயனற்ற விளைவு. இப்படி சின்ன சின்ன கவிதைகள்ல அப்ப சொல்ல வந்த கருத்தை நேரடியாக சொல்லாமல் குறிப்பாக எடுத்து சொல்வதற்கு குறியீடு. இது புதிர் போல அமைந்து இன்பம் அளிக்கிறது, உணர்வு அளிக்கிறது. மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் இந்த குறியீடு பயன்படுகிறது. பாருங்க, சுட்டிய பொருளுக்கும் குறியீட்டு பொருளுக்கும் ஏதேனும் கட்டாயம் தொடர்பு இருக்கணும். ஏன்னா தொடர்பு இல்லாம சொன்னோம் அப்படின்னா அந்த கவிதை சுவாரஸ்யமா இருக்காது. சுட்டும் பொருள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பொருளா இருக்கணும். இத்தொடரின் பின் வாயிலாக குறியீட்டு பொருள் நுண்ணிய முறையில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதே மாதிரி பாருங்க, கோழிலை வாழை கோள்முதிர் பெருங்குலை ஊமுறு தீங்குனி உண்ணுனர் தடுத்த சாரப்பளவின் சுளையொடு ஊழ்படுவு பாறை நெடுஞ்சுனை விளைந்த தேரல். தேரல்னா தேன்பா. அறியாது உண்ட கடுவன், கடுவன்னா குரங்கு. அறியாது உண்ட கடுவன் நயலது கரிவளர் சாந்தம் ஏறல் செல்லாது நறுவி அடுக்கத்து மகிழ்ந்து கண்படுக்கும் குறியாய் இன்பம் எழுதி நின்மலை பல்வேறு விளங்கும் எய்தும் நாட அப்படின்னு கபிலர் அகநானூறுல சொல்றாரு. அப்ப இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு நல்ல கனிகள் இருக்கு, அது பழுத்த வாழைக்கனிகளாக இருக்கும்போது உண்ண திகட்ட, அதாவது வாழை பழம் அதுக்கப்புறம் தேன், இந்த மூணும் கலந்து பக்கத்துல ஒரு சுனை நீர்ல விழுந்துருதான். அப்ப அந்த சுனை நீர் என்ன ஆகுதுன்னா மயக்கம் தரக்கூடிய கல்லாக மாறிடுது. அப்ப இப்ப சாதாரண இனிப்பு சாப்பிட்டாலே நமக்கு ஒரு மாந்தமா இருக்கும். ஆனா மூன்றும் பலாவும் இனிப்பு, வாழையும் இனிப்பு, தேனும் இனிப்பு, இந்த மூணு கலந்து அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சுனையில விழுகும் போது அது மிகப்பெரிய மயக்கத்தை ஏற்படுத்துமா. அப்ப ஒரு ஆண் குரங்கு அதுல இருந்து அந்த சுனை நீரை எடுத்து தின்னுட்டு பக்கத்துல மிளகு கொடிகள் படர்ந்திருக்கக்கூடிய ஒரு சந்தன மரத்துல ஏற போகுதான். அதால ஏற முடியல. கீழே பூக்கள் நிறைந்த ஒரு படுக்கை இருக்கு. அந்த படுக்கையில விழுந்து கிடந்து படுக்கை அப்படியே தன்னுடைய மகிழ்ச்சியினால, ஏன்னா அந்த இனிப்பு சாப்பிட்டுருக்கு பாருங்க, அதனால அப்படியே இருக்குதான். அப்ப தாம் எதிர்பாராத வகையில் இன்பத்தை நின் மலையகத்து பல்வேறு விலங்கினங்களும் எளிதாய் பெற்றும் மகிழும் வளமுடைய மலைநாட்டு தலைவனே என்று தோழி கபிலர் தோழியுடைய கூற்றாக கபிலர் பாடுகிறார். அப்ப அந்த மந்தி எப்படி, அந்த கடுவன் எப்படி குரங்கு அறியாம போல இருக்குதோ, நீயும் களவுலன்னா திருமணத்திற்கு முன்னாடியே தலைவீட்டை இன்பம் அனுபவிச்சு அதுல அந்த இன்பத்திலேயே கிடக்குற, நீ என்ன செய்யணும், வரைவு மேற்கொள்ளணும், கற்பு மேற்கொள்ளணும் என்று ஆண் குரங்குடைய செயலை தலைவனுடைய செயலுக்கும், சுனை நீர் தேரல், தேரல்னா தேனு, அத தலைவன் கொண்டுள்ள இன்பத்திற்கும் மயக்கத்திற்கும், சந்தன மரத்துல ஏற முடியாம அந்த மிளகு கூடிய பூக்களாகிய படுக்கையில படுக்கிறது, குரங்கு விழுந்து கிடக்கும் செயல், திருமணம் செய்யாம தலைவன் காலம் நீட்டிருக்கக்கூடியதுக்கும் குறியீடாக பயன்படுத்தப்படுது. அப்படித்தான் இந்த குறியீடு. அப்ப இந்த குறியீடுகள் நிறைய கவிதைகள்ல பயன்படுத்தப்படுது. குறியீடுகளை நீங்க பாருங்க, நாம நிறைய கவிதைகள்ல குறியீடுகள் இருக்குது. சரிங்களா? குறியீடுகளை பொறுத்துகன்னு இலக்கண தேர்ச்சி கொள்ள முதல் கேள்வி, இந்த இலக்கண தேர்ச்சி கொள்ள இருக்கக்கூடிய குறியீட்டு உத்தியில் ஒரு புது கவிதை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நீயா ஒரு குறியீட்டு கவிதையில ஒண்ணு ஒரு எழுது. அதே மாதிரி வியர்வை கவிதைகள் வெளிப்படும் குறியீடுகள், அந்த ஆதிரை பருக்கைகள் விழுந்தது. ஆதிரை பருக்கை என்பது வேர்வைதான். பூமி பாத்திரம் என்பது இந்த பூமி நிலம். அமுத சுரபி என்பது அல்ல அல்ல குறையாது. அப்ப பாருங்க, இதுல என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, வியர்வை துளிக்கு ஆதிரை பருக்கை வந்து குறியீடாகுது, செழிப்புக்கு வந்து அமுத சுரபி குறியீடாகிறது. விளங்குதுங்களா? குறியீட்டு உத்தியின் அடிப்படை இலக்கணங்கள் அப்படின்றதையும் இந்த கேள்வியை குறிச்சுக்கோங்க. அப்ப இன்னைக்கு வகுப்புல நாம குறியீடு அப்படின்ற ஒரு கவிதைய அழகா பார்த்திருக்கிறோம். கவிதையில குறியீடுகளை பயன்படுத்தக்கூடிய வித்தையையும் நீங்க இப்ப உத்தியையும் நீங்க கற்றுக்கணும். எனவே குறியீடு என்ற இலக்கண கோட்பாடை நாம இன்னைக்கு பார்த்திருக்கிறோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல்.